நோட் பண்ணி வச்சுக்கோங்க என் பாலை. போய் சிக்கிக்கிச்சு, என்ன பண்றது?
சுத்திடுச்சு. வா, பேட்டிங் பிடி.
டிங் டிங்.
ஆ. பிடி.
இப்போ நான் செகண்ட் பால் போடுறேன்.
ஆ ஆ ஆ
ஓ ஓ, மிஸ் பண்ணிட்டேன்.
முடியும். ஓகே.
அது என்னமோ முட்டி கீழே பட்டு என்னமோ சொல்றீங்க.
LBW.
அதெல்லாம் இந்த மேட்ச்ல கிடையாது.
ஆ இல்லை இல்லை இல்லை, அடுத்த பால் போடுறேன். ரெடியா கீழே விழுந்துறாரு. ஆ, பிடிச்சிட்டேன். இல்லை, ரெடியா இரு.
எத்தனாவது பால் தெரியல, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
இன்னொருக்கா? ஆ, இன்னொரு படி. ரெடியா இரு. ஆ, பிடிச்சிட்டேன். மறுமுறை.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடலாமா? சரி, சொல்லிடலாம். இந்த வீடியோ போட்டுறேன் நான்.
யூடியூப்ல.
ம், யூடியூப்லேயே போட்டுறேன்.
உங்க சேனல்ல போடுங்க.
என் சேனல் இல்லை, உன் சேனல் தான் போடுறேன். இந்தா.
பா வந்துருங்க.
சொல்லுப்பா.
இதோ உங்க சேனல் ஒரு சில இதுக்கு நான் வந்து லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
கமெண்ட் பண்றது பார்த்தா என்ன பண்றதுன்னு தெரியல.
கரெக்டாக பிடிச்சிட்டேன். எல்லாரையும் ஃபோன்லேயே போட்டிருக்கோம். எடுத்து போடு, அப்பா போடு.
மிஸ் பண்ணிட்டேன்.
பெரிய ஆள் தான் சாமி. ஆ, சரி. போடு.
ஓ, துணியில் பட்டுருச்சு.
சரி சரி, ஓகே. அடுத்து அடுத்து அடுத்த பால். ரெடி.
நெக்ஸ்ட் ஓவர்னு நினைக்கிறேன்.
ஆ, நிறைய ஓவர் ஆயிடுச்சு இதெல்லாம். ஆ.
மொத்தமா எத்தனை பால்ஸ் முடிஞ்சது?
அதெல்லாம் நிறைய பால் முடிஞ்சிச்சு. நீ புடி, பேட் புடி. டயர்ட் ஆயிடுச்சோ? சரி, நல்லா புடி.
கேஸ் வந்து.
நல்லா புடி. அடுத்து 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 ரெடியா இரு. கையில சுத்திருச்சு, எடு. ஆ, எடுத்து அப்பாட்ட கொடு. 2 நிமிஷத்துக்கு மேலே ஓடுது அது.
2 நிமிஷம்.
ம்.
அங்கே பாரு, அங்கே ஒரு அணில் ஒரு ரெண்டு ஓடுது பாரு அங்கே பின்னாடி. ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்கு பாரு.
இருங்க காட்டுறேன்.
அது தெரியாது அங்கேருந்து பார்த்தா.
ம்.
கேமரா அங்கே திருப்பி விடு.
இதோ, பாருங்க ஒரு அணில். இந்த அணில் எங்கே போச்சுன்னு தெரில. இதோ கரண்ட்டு கம்பி மாதிரி நடந்துட்டு இருக்கு பாருங்க எல்லோ கலரில். அது எல்லோ கலர் இல்லை, ஆனால் கரண்ட் கம்பி எல்லோ கலர். எப்படி ஜோக்கர் ஜோக்கர் இது பண்ணுதுன்னு பார்த்தீங்களா? கடைசியில் நின்றுச்சு. ஏய் எப்படி ஓடுது? என்ன பண்ண போகுதுன்னு குதிச்சிடுமோ? ஐயோ ஷாக் அடிச்சிட போகுது பாவம் இல்லை.
ஏய் ஃபோன் கீழே விழுந்துற போதுமா?
சரிங்க, அப்புறம் நான் ஒரு வீடியோ காட்டணும். ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.